இந்த கேள்விக்கு எத்தனை பேர் என்ன திட்ட போறாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனாலும் நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். சபையில் தசமபாகம் காணிக்கை உண்டா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. என்னுடைய செய்திகளில் எத்தனையோ தடவை இதற்கான பதிலை நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் கேள்வி வசனம் இல்லை, அது இல்லை. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். புதிய ஏற்பாட்டில் தசமபாகம் காணிக்கை என்பது ஒரு உபதேசமாக கொடுக்கப்படவில்லை. தசமபாகம் காணிக்கை பற்றி சில இடங்கள்ல இருக்கு. ஆனால் புதிய ஏற்பாட்டு சுயாதீன பிரமாணத்தில், கிருபையின் பிரமாணத்தில் அப்படி கிடையாது. அது நியாய பிரமாணத்தில் மட்டுமே உண்டு. நியாய பிரமாணத்தில் கர்த்தர் என்ன செய்யறாரு? தொண்ணூறு சதவீதத்தை நீ வச்சுக்கோ, பத்து சதவீதம் அல்லனா இப்படி வச்சுக்கலாம், ஒன்பது சதவீதத்தை நீ வச்சுக்கோ, ஒரு பர்சன்ட் என்கிட்ட கொடு. நீ எனக்கு அன்பா இருக்கிற, அதுவும் உற்சாகமா கொடு, வெசனமா கொடுத்துறாத, நீ தேவனுக்கு மனரம்யத்தோடு கொடு அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்றார். அப்ப புதிய ஏற்பாட்டில் தசமம் காணிக்கை இல்லையா? இந்த இந்த மெயிலில் அவங்க என்ன கேட்டிருக்கிறாங்க கீழேனா, சபை நடத்துவதற்கு பணம் தேவைப்படுகிறது. அப்படி இருக்கும்போது தசமம் கேட்கறது சரி, அதே நேரத்தில் அதையே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், பணத்தை பத்தியே எல்லா வாரமும் பேசுறாங்க அப்படின்ற மெயில் தான் எனக்கு வந்திருக்கு. நான் அதுக்கு சேர்த்து தான் பதிலும் சொல்றேன். புதிய ஏற்பாட்டில் தசம காணிக்கை கிடையாது. இப்போ இதை கேட்ட உடனே உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தோஷம், அப்பாடா தசம காணிக்கை இல்லை, அப்போ இனிமேல் நம்ம சபைக்கு கொடுக்க வேண்டாமா அப்படின்னீங்கன்னா, இன்னைக்கு உள்ள ஊழியர்கள், குறிப்பாக சபை மேய்ப்பர்கள், ஒரு விஷயத்தை கொஞ்சம் பட்டு படாமலும் பேசுறாங்க. அதுதான் இந்த பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுச்சுன்னு நான் சொல்றேன். எந்த விஷயத்த பேசுறாங்க அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற மேய்ப்பர்கள் என்ன நினைக்கிறாங்க, பழைய ஏற்பாட்டு மாதிரி ஒன்பது அவங்க வச்சுக்கிட்டோம், ஒன்றை கொடுக்கட்டும், அவங்களும் பாவம், அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க குடும்பத்துக்கு எவ்வளோ தேவைகள் இருக்கு, அதனால ஒன்பது வச்சுக்கிட்டோம் ஒன்னு கொடுக்கட்டோம்னு விசுவாசி மேல பாவப்பட்டு அப்படி செய்யறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பத்துல ஒன்னு கேட்டாலே அவன் கொடுக்க மாட்டேங்கிறான், இவங்ககிட்ட போய் இன்னும் அதிகமாக கேட்டால் எப்படி கொடுப்பான், அதனால ஒன்னையாவது ஒழுங்கா கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி சில ஊழியர்கள் நினைக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், புதிய ஏற்பாட்டில் என்ன உபதேசமோ அதை அவங்களுக்கு கொடுத்துருங்க. மிஞ்சினது கர்த்தரால் வரும், உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்க. மிஞ்சினது கர்த்தரால் வரும். புதிய ஏற்பாட்டு உபதேசம் என்ன? ஒன்பது வச்சுக்கிட்டு ஒண்ணு கொடுன்றதா? கிடையவே கிடையாது. புதிய ஏற்பாட்டில் எல்லாவற்றையும் வித்து தரித்திரருக்கு கொடு, அதான் பைபிள்ல ஆண்டவர் சொன்னது. புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறது, நீ என்னை பின்பற்றி வர விரும்பினால், நீ உன் சிலுவை எடுத்துக்கொண்டு வந்தினா எல்லாவற்றையும் வித்து தரித்திரருக்கு கொடு. இப்போ விசுவாசி செய்ய வேண்டியது என்ன? உன்னுடைய தேவைக்கு கொஞ்சம் ஒன்றை வச்சுக்கிட்டு மிச்சத்தை எல்லாத்தையும் கொடுக்கணும். தரித்திரருக்கு கொடுக்கணும், உங்க ஆசாரியனுக்கு கொடுங்க, விதவைகளுக்கு கொடுங்க, ஆர்ஃபனேஜ் அனாதைகள் இருக்கிறாங்க அவங்களுக்கு கொடுங்க, எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க, வியாதியஸ்தர்கள் அவங்களுக்கு கொடுங்க. இப்போ உங்க பிரச்சனை என்ன தெரியுமா விசுவாசிகளுக்கு? ஒன்பதை நாம வச்சுக்கிட்டு ஒன்னை கொடுத்துருவோம். இப்போ முடிவு எடுத்துருவீங்க, ஐயோ எல்லாத்தையும் வித்து கொடுக்கணுமா, அதுக்கு நம்ம பாஸ்டர் கேட்கறதே பரவாயில்லையே, அவர் ஒரு பர்சன்ட் தானே கேட்கிறாரு, இவர் இன்னும் எல்லாத்தையும் வித்து கொடுக்குற சொல்றாரு. நியூ டெஸ்ட்மெண்டோடைய உபதேசம் அதுதான்.
நீங்களும் நானும் பரலோகத்துக்கு போறவங்க. இந்த பூமியில இருக்கிறதுக்கு இன்னைக்கு என்ன தேவையோ அது போதும். இன்னைக்கு நடத்துகிற தேவன் நாளைக்கும் நடத்துவார். நிறைய பேருக்கு என்ன பயம்னா, இப்ப நமக்கு நாற்பது வயசு முப்பது வயசு, நம்ம ஓகே ஸ்ட்ராங்கா இருக்கிறோம், ஒரு அறுபது எழுபதுல நமக்கு ஒரு தேவை வருமே, அதுக்கு இப்ப நம்ம சேர்த்து வச்சுக்கணுமே. நான் சொல்லுவேன், உங்களுக்கு தான் இன்னைக்கு முப்பது, இன்னும் முப்பது வருஷம் கழிச்சு உங்களுக்கு தான் அறுபது. தேவனுக்கு வயசாகாது. இன்னைக்கு உள்ள தேவன் அன்னைக்கும் தேவனாக தான் இருக்கிறார். இன்னைக்கு ஜீவன் உள்ளவர் அன்னைக்கும் ஜீவனாக இருக்கிறார். வசனம் தெளிவா சொல்லுது, நான் வாழ வயது உள்ளவனாய் இருந்தேன், முதிர் வயது உள்ளவனாய் மாறினேன், நீதிமானின் சந்ததி அப்பத்துக்கு இறைஞ்சினதை நான் பார்த்ததில்லை. நான் வசனம் சொல்லுது. அதனால இன்னைக்கு உங்களை பாதுகாக்கிற ஆண்டவர் அன்னைக்கும் காப்பார். நீங்க புதிய ஏற்பாட்டுல என்ன, உங்களால இயன்ற வரைக்கும் ஏழைகளுக்கு கொடுங்க. இயன்ற வரைக்கும் ஆசாரியர்கள் கஷ்டப்படுற எத்தனையோ ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுங்க. உங்க ஊழியக்காரங்களையும் நினைங்க. அவர் தான் உங்களுக்கு போதிக்கிறாரு, அவர் தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து முன்னாடி நிற்கிறாரு. ரெண்டு மணிக்கு நீங்க வந்துட்டு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் பண்ணா ஓடி வராரு. குழந்தை பிறந்திருக்குன்னு நைட் நாலு மணிக்கு கூப்பிட்டீங்க, ஏழு மணிக்கு கூப்பிட்டீங்கன்னா ஓடி வந்து ஜெபம் பண்றாரு. உங்க கல்யாணத்துல இருந்து உங்க பிள்ளை பிறப்புல இருந்து மரணம் வரைக்கும் அவர் தானே ஜெபம் பண்றாரு. அந்த ஆசாரியனை நீங்க ஆசீர்வதிக்கிறது தப்பு கிடையாது. அதே நேரத்துல நீங்க என்ன செய்றீங்க, அந்த ஒரு சதவீதத்தை கொடுக்கறதுக்கே நீங்க உற்சாகமா கொடுக்கறதுல சில சபைகள்ல பிரச்சனையும் இருக்கு. என்னன்னா, ஒரு பதினெட்டு வகையான காணிக்கை வச்சிருக்கிறாங்க. அவங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் நாலு நாலு காணிக்கை எக்ஸ்ட்ரா வச்சிருப்பாங்க. அந்த காணிக்கை இந்த காணிக்கை இதெல்லாம் கேட்டுதான் விசுவாசி ஃபெடப் ஆகி இப்படிப்பட்ட மெயில் அனுப்புது. நான் சொல்றேன், தசமாக காணிக்கை என்பதை விட புதிய ஏற்பாட்டுல சிலுவையை சுமக்கிற உபதேசம், எல்லாவற்றையும் விட்டு சிலுவையை சுமக்கிற உபதேசம் தான் மெயின். இதை சொல்லிடுங்க. கொடுக்கறது கொடுக்காது மிஞ்சினது கர்த்தர் கரத்துல இருக்கு, அவன் பார்த்து கொள்ள போறாங்க. ஆனா நான் ஊழியக்காரர்களுக்கு எப்பவும் சொல்றேன், உங்களுக்கும் எனக்கும் போஷிக்கிறதான தகுதி பரலோகத்துக்கு தான் இருக்குது. பரலோகம் யாரை ஏவுதோ அவங்க கொண்டு வந்து நமக்கு கொடுப்பாங்க. பரலோகம் யாரை சொல்லுதோ அவங்க கொடுப்பாங்க. இப்போ எனக்கும் கொடுக்குறாங்க. நான் யாரையும் வாய் திறந்து கேட்கவே இல்லை. ஆனால் வருகிறது, தேவைகள் சந்திக்கப்படுகிறது, அநேகருக்கு கொடுக்கும்படி கர்த்தர் வைக்கிறார். காரணம் என்ன? பரலோகம் யாரை எழுப்புதோ அவங்க வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு கேட்கறதை விட நாம அமைதியா தேவன்கிட்ட கேட்டா போதும், கொடுப்பாங்க. ஊழியக்காரங்க என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செய்தி கொடுக்க போவேன், கொஞ்சம் தசமா காணிக்கை பத்தி பேசுங்க, ஜனங்க கொடுக்கவே மாட்டாங்க. ஜனங்க கொடுக்க வேணாம்ப, கொடுக்கறது அவன் ஆசீர்வாதத்துக்கு, கொடுக்காட்டி அவனுக்காச்சு கர்த்தருக்காச்சு. நமக்கு பரலோகம் ஆளை அனுப்பும், தேவைகள் சந்திக்கப்படும். கொஞ்சம் கடினமான உபதேசம் தான், இதில் யார் நிலை நிற்பார்கள் நீங்க நினைப்பீங்க. ஆனா இதுதான் புதிய ஏற்பாட்டு உபதேசம்.